இன்று நாம் பார்க்கவிருக்கும் ஆசனம் சவாசனம். இதனை நமக்கு செய்து காண்பிப்பவர் நமது தெய்வீக சகோதரர் பிரம்மா குமார் டாக்டர் செல்வம் அவர்கள். ஆசனங்களிலேயே சவாசனம் செய்வது மிகவும் ஈஸி. மேலும் பலருக்கும் மிகவும் பிடித்தமான ஆசனமாகவும் இருக்கும். ஏனெனில் இந்த ஆசனம் செய்வதற்கு உடலை வளைக்க வேண்டிய அவசியமில்லை. இதற்கு பிணம் போன்று படுத்திருந்தால் போதும். ஆனால் இந்த ஆசனம் செய்யும் போது மனதால் உடலின் ஒவ்வொரு பாகத்தையும் ரிலாக்ஸ் செய்ய வேண்டும். என்ன தான் இந்த ஆசனம் மிகவும் ஈஸியாக இருந்தாலும் உங்களுக்கு ஏதேனும் ஆரோக்கிய பிரச்சனை இருந்தால் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று அவர்களின் பரிந்துரையின் பேரில் மேற்கொள்ள வேண்டும். சவாசனம் செய்யும் போது படுத்துக்கொண்டு இருப்பதால் அவை உடல் முழுவதும் ரிலாக்ஸ் அடையச் செய்யும். அப்படி கண்களை மூடிக்கொண்டு உடலை ரிலாக்ஸ் செய்யும் போது உடலில் பாதிக்கப்பட்ட செல்கள் அனைத்தும் தானாக ரிலாக்ஸ் ஆகும். சவாசனம் செய்வதன் மூலம் இரத்த அழுத்தத்தின் அளவு குறையும். மேலும் பதற்றத்தின் அளவும் குறையும். இப்படியே தினமும் சவாசனம் செய்து வந்தால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டுடன் வைத்துக் கொள்ளலாம். ஆய்வு ஒன்றும் சவாசனம் செய்து வந்தால் தூக்கமின்மை பிரச்சனை நீங்கும் என்று சொல்கிறது. உங்களால் இரவில் நிம்மதியான தூக்கத்தைப் பெற முடியாவிட்டால் இந்த யோகாசனம் செய்து வர இரவில் நல்ல தூக்கத்தைப் பெறலாம். நல்ல கடுமையான உடற்பயிற்சிக்கு பின் இந்த சாவாசனத்தை செய்து வந்தால் உடல் தளர்ந்து குளிர்ச்சியடைந்து ரிலாக்ஸ் ஆகும். சவாசனம் செய்யும் முறை. இந்த ஆசனம் செய்வதற்கு முதலில் தரையில் மல்லாந்து படுக்க வேண்டும். பின்னர் பக்கவாட்டில் கைகளானது உடலோடு ஒட்டியோ அல்லது இடைவெளி விட்டோ, ஆனால் உள்ளங்கைகள் மேலே பார்த்து இருக்குமாறு வைக்க வேண்டும். மேலும் இந்த ஆசனத்தின் போது மூச்சை மட்டும் சீராக இழுத்துவிட்டுக் கொண்டே இருக்க வேண்டும்.
ஓம் சாந்தி. நாம் யோகாசனம் exercise செய்த பின்னாடி இறுதி கட்டமாக கடைசியில் சாந்தி ஆசனம் செய்வது அவசியம். காரணம், நம் கைகளை உயர்த்துகிறோம், இறக்குகிறோம். அந்த பகுதிகளுக்கு இரத்த ஓட்டமானது ஃபாஸ்ட்டாக போய் கொண்டிருக்கும். நமது உடலுக்கு இதயம் அம்மா மாதிரி, தாய் தன் குழந்தைகளுக்கு தேவையானதை அடிக்கடி தேவைப்படுமோ கொடுப்பது போல நம்ம கைகளை உயர்த்தி கால்களை அசைக்கும் பொழுது அந்தந்த பகுதிக்கு இரத்த ஓட்டம் அதிகம் தேவைப்படுவதால் இதயமானது தன்னுடைய துடிப்பை அதிகப்படுத்தும். அதிகப்படுத்தும் போது இரத்த ஓட்டம் கொஞ்சம் வேகமாக போகும். இப்படி யோகாசனம் செய்து முடித்த பின்னாடி விரிப்பில் நிதானமாக நேராக படுத்துக்கொள்ள வேண்டும்.
கைகாலை அசைக்காமல் கண்களை மூடிக்கொண்டு நம்முடைய எண்ண அலைகள் மூலமாக உடலுக்குள் இருக்கும் அந்தரங்க உறுப்புகள் எல்லாமே உறுதியாக ஆவதற்கு எல்லா எண்ணங்களையும் அமைதிப்படுத்தி உங்கள் எண்ணங்களை, உங்கள் மனதை உடல் உறுப்புகள் மூலம் செலுத்த வேண்டும். இப்போது என்னுடைய இரண்டு கால்களின் விரல்களில் இருந்து இரத்த ஓட்டமானது மேல் நோக்கி போய் கொண்டு இருக்கிறது. எனது இரண்டு கால்களின் விரல்கள், எலும்பு இணைப்புகள் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது. இப்போது இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. என்னுடைய இரண்டு முழங்கால்களும் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது. இப்போது இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய் கொண்டே இருக்கிறது. எனது இடுப்பு பகுதியானது சக்திசாலியாக ஆகிக்கொண்டு இருக்கிறது. இப்போது இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. என்னுடைய சூட்சும உடல் பகுதியான கிட்னி, லீவர், பித்த பை, கல்லீரல், மண்ணீரல், இதயம் அனைத்து பகுதிகளும் நன்றாக வேலை செய்யும் திறனை அடைந்து கொண்டிருக்கிறது. இப்போது இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. என்னுடைய நுரையீரல், இரண்டு நுரையீரல்களும் வெளிக்காற்றை உள்வாங்கி பிராணசக்தியாக மாற்றி இதயத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. என்னுடைய இதயமானது சக்திசாலியாக ஆகிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. என்னுடைய இரண்டு கைகளின் விரல்கள், எலும்பு இணைப்புகள் வலுவடைந்து கொண்டே இருக்கிறது. இப்போது இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. எனது இரண்டு தோள்பட்டையும் சக்திசாலியாக ஆகிக்கொண்டு இருக்கிறது. எனது இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. எனது இரண்டு சைடு கழுத்து பகுதிகளும் சிறு சிறு நரம்புகள் நன்றாக இரத்த ஓட்டத்தை மேல் நோக்கி போவதற்கான சக்திசாலியாக ஆகிக்கொண்டிருக்கிறது. எனது கழுத்து பகுதியானது சக்திசாலியாக ஆகிக்கொண்டே இருக்கிறது. இப்போது இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. என்னுடைய இரண்டு காதுகளும் நன்றாக கேட்கும் திறனை அடைந்து கொண்டிருக்கிறது. இப்போது இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது. என்னுடைய இரண்டு கண்களும் நன்றாக பார்க்கும் திறனை அடைந்து கொண்டிருக்கிறது. இரத்த ஓட்டமானது மீண்டும் மேல் நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
என்னுடைய சிறு சிறு நரம்புகள் மூலமாக மூளை பகுதிக்கு இரத்த ஓட்டம் நன்றாக போய்கொண்டிருக்கிறது. என்னுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் சக்திசாலியாக ஆவதற்காக இந்த யோகாசன பயிற்சியை செய்து கொண்டிருக்கிறேன். நான் ஆத்மா. இந்த உடலின் உடல் உறுப்புகள் நன்றாக வேலை செய்வதற்கு தகுதியாக ஆகிக்கொண்டிருக்கிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்படி முடித்துக்கொண்டு இடதுபுறமாக உருக்களித்து படுத்து வலது கையை தரையை தொட்டு இந்த வலது கை மூலமாக இந்த பவித்திர உடலை எழுப்ப வேண்டும். இதற்கு பின்பு ஓம் தோனி 3 முறை செய்து சாந்தி ஆசனத்தை முடித்து கொள்ளலாம். ஓம் சாந்தி. இதை தினமும் செய்து உடலையும் மனதையும் சக்திசாலியாக ஆக்க வேண்டும்.